அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நல்ல பதிவு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மரணம் இல்லாமல் வாழ்வது எப்படி? ஸோ மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு ரகசியம் என்ன? ஸோ எல்லாருமே நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு தான் நினைப்போம். மரணத்தை தள்ளி போடணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அதுக்காக தான் எல்லா வேலைகளுமே நம்ம செஞ்சுட்டு வருவோம். ஸோ எவ்வளோ வயதானாலும் மரணத்தை யாரும் வந்து விரும்புறதில்ல. மறுபிறவி வேண்டாம், அந்த மரணமில்லா ஒரு பெருவாழ்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அந்த மரணத்தை தழுவுறதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அச்சம். ஸோ அப்போ இந்த எப்படி இந்த மரணத்தை வந்து தள்ளி போடுறது? முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் தான் இறந்து போவாங்க. ஸோ இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ பல்வேறு நோய்கள், பல்வேறு சூழ்நிலைகள்னால பார்த்திங்கன்னா இப்போ ஐம்பது வயசை கடந்து போகிறதே மனிதனுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா, ஒரு சவாலாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஆயிடுச்சு. சரி, இந்த மரணத்தை எப்படி தள்ளி போடுறது அப்படிங்கிறதுக்கு திரு திருமூலர் வந்து அந்த திருமந்திரத்தில் வந்து ஒரு ரகசியத்தை வந்து சொல்லியிருக்கிறார் ஒரு பாடலில். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் கூறியதுவாமே அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று, அந்த பிராணசக்தி. ஸோ இந்த நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு முதன்மையானது வந்து சுவாசம்தான். ஸோ நம்ம பிறக்கும் போது முதல்ல அந்த சுவாசம் தான் எடுக்கிறோம். ஸோ ஒரு மனிதன் வந்து இறந்துட்டானா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு உறுதி செய்தோம் அப்படின்னா சுவாசத்தை வச்சு தான் உறுதி செய்தோம். ஸோ அந்த மூச்சு நின்றுச்சு, ஸோ மூச்சு இருக்குங்கிற பட்சத்தில் அவங்க உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ அந்த மனிதனுக்கு நுரையீரல் செயல் இல்லை, மூச்சு இல்லை அப்படின்னா ஸோ உயிர் இல்லை. அப்போ அவர் இந்த பிராண வாயு, அந்த காற்று சக்தியை தான் அவர் என்ன சொல்கிறாரு, பிரதானமாக அதில் சொல்கிறாரு. ஸோ ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். ஸோ அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு நாசி வழியாக போயிட்டு வரக்கூடிய இந்த மூச்சு காற்று, ஏற்றி இறக்கி, அதாவது மூச்சை உள்ளே இழுக்கிறோம் வெளியே விடுறோம், அந்த மூச்சு காற்றை கணக்கறிவாக, அதாவது கணக்காக பயிற்சி பண்ணக்கூடியவங்க கிடையாது, அந்த மாதிரி பண்ண மாட்டுக்காங்க அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி அந்த மூச்சு காற்றை கரெக்டாக பிராணாயாம பயிற்சியோட கணக்கோட பயிற்சி பண்ணுற பண்ணுறா பண்ணாங்க அப்படின்னா கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. ஸோ கூற்று அப்படின்னா யமன். ஸோ அந்த யமனை வந்து எட்டி உதைக்கக்கூடிய, யமனை விரட்டக்கூடிய ஆயுதம் வந்து இந்த மூச்சு காற்றோட பயிற்சி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ அதனால் அந்த அந்த மூச்சு காற்றை வந்து நம்ம முறைப்படி பயிற்சி செய்து சரியான அந்த பிராணாயாம பயிற்சியை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்நாள் ஆயுள் காலம் வந்து கூடும் அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து தன்னோட திருமந்திரத்தில் வந்து அவர் சொல்கிறாரு. சரி, இப்போ இந்த பயிற்சிகளை வந்து நம்ம கற்றுக்கிட்டு இந்த பயிற்சியை நம்ம செஞ்சுட்டா மட்டும் போதுமா, நம்ம வந்து அதிக நாள் உயிர் வாழ்ந்தலாமா, அப்போ அந்த பயிற்சி ஒன்றே போதுமா அப்படின்னா, ஸோ பயிற்சிக்கு மட்டும் அந்த பிராணாயாம பயிற்சிக்கு நமக்கு ஒரு நல்ல உடலும் வேணும். ஸோ அதனால் உடல், உணவு, மனம், ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சரிபட நெறிபட வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சிகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை ரொம்ப சரிவர பண்ண முடியுமா அப்படின்னா ஸோ எல்லாராலையும் முடியாது. ஸோ யோகிகளுக்கு வந்து அது வந்து அவங்க அவங்க சாப்பாடு, அவங்க உடல் எல்லாமே இது. ஸோ இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய அந்த இயற்கை உணவுகளை எடுத்து உடம்பை முதல்ல நல்ல முறையை தயார்படுத்தி அடுத்தது அந்த பிராணாயாம அந்த மூச்சு பயிற்சியை வந்து நெறிபட சரியாக பயிற்சி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மரணத்தை தள்ளி போட முடியும். ஸோ எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் நிச்சயம்தான். ஸோ அவங்க மாதிரி அந்த இயற்கை அந்த மரணத்தை அடையணும், அடுத்த மரணமில்லா வாழ்வு அடையணும், அந்த சமாதி நிலைக்கு போகணும் அப்படின்னா ஸோ அவர் சொன்ன மாதிரி அந்த மூச்சு காற்றை நம்ம சரியாக பயிற்சி பண்ணி கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட நாள் வாழலாம். ஸோ இதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான விஷயம். அந்த பயிற்சிகளை நீங்கள் கற்றுக்கிட்டு நல்ல முறையில் பண்ணுங்கள். நம்ம வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.